அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ நமக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள், நமக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். இது ஒன்றும் இல்லைங்க, அதாவது puffed rice அல்லது பெர்ச்சி அரிசி. அது என்னென்னா பொரி, நம்ம அரிசி பொரி சாப்பிட்றாங்க, நெல்லிருந்து பொரிப்பாங்க. அந்த அரிசி பொரி பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ இது வந்து சில பேருக்கு காலை உணவாக சிற்றுண்டியாக கூட இருக்குது. அதில் அந்த பொரியில் செய்கிற இந்த காரப்பொரி, மசாலா பொரி, பேல் பொரிலாம் இருக்குல்லையா, அதில் கூட அந்த பொரியை கலந்து செய்வாங்க. அதை கேட்டாலும் சில பேருக்கு சாப்பிட்ணும் போல் ரொம்ப ஆவலாக இருக்கும். அதனால் அந்த பொரியில் என்ன நமக்கு நன்மை, இதனால் நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத இந்த வீடியோ நான் சொல்கிறேன், கவனிச்சுட்டே வாங்க. கலோரின்னு பார்த்திங்கன்னா 100 கிராம் பொரியில் 402 கலோரிகள் இருக்குது. அது மாதிரி கொழுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான கொழுப்பு தான், 0.5 தான் இருக்குது. நிறைவுற்ற கொழுப்பு பார்த்திங்கன்னா 0.1. அதே மாதிரி 90 கிராம் இருக்குது. 90 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. நார்ச்சத்து பார்த்திங்கன்னா 1.7 கிராம், 6 கிராம் புரதம் மற்றும் 6 மில்லிகிராம் கால்சியம், மெக்கானிசியம், 25 கிராம் இரும்பு சத்து இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பொரி நமக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த பொரியை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு அந்த செரிமான கோளாறுலாம் நமக்கு சரியாகுன்னு சொல்கிறாங்க. அதில் மலச்சிக்கல் இருக்காது, போக்க முடியும். பொரியை தினசரி நம்ம சாப்பிட்டோம்னா மலத்தில் உள்ள சளி மற்றும் அதிகப்படியான கொழுப்பு குறைஞ்சி நமக்கு அந்த குடல் ஒட்டிக்கிறது இல்லையா, அது கூட நமக்கு தடுக்குதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலம் கழிக்கிறது ரொம்ப எளிமையாகிடும். குறைந்த அளவு சோடியமே இப்படி இருக்கிறதுனால அந்த பொரியை சாப்பிட்றது மூலம் நமக்கு ரத்த அழுத்தம் அது கட்டுக்குள் வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் இதய செயல்பாடும் நமக்கு மேம்படும். அது மாதிரி மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி ஏற்படுறதுனா குறையும் இந்த பொரி சாப்பிட்றதுனால. கலோரின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான கலோரி இருக்கிறதுனால நமக்கு எடை குறையும். பொரி சாப்பிட்டு வரதுனால எடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்து இருக்கிறதுனால பசியை போக்குவதோடு அதிகப்படியாக சாப்பிட்றது நமக்கு இது தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எடை குறையிறதுக்கு வேகமாக உதவுதான் பொரி. இது பொரியில் கால்சியம், இரும்பு, விட்டமின் டி இதெல்லாம் இருக்கிறதுனால எலும்புக்கு ரொம்ப வளர்ச்சி அடையுன்னு சொல்கிறாங்க. எலும்புக்கு ரொம்ப நல்லதாக, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் எலும்பு சாப்பிட்றதுனால வளர்ச்சி அடைவது உறுதி செய்கிறது. அது பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த சரும நோய்கள், தோல் இருக்கு இல்லையா, தோல் அரிப்பு, அந்த மாதிரி சருமத்துக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய UVA மற்றும் UVB கதிர்களிலிருந்து நமக்கு பாதுகாக்கிறது. இதனால் முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள், புள்ளிகள், மெல்லிய கோடு, கரும்புள்ளிகள் ஆகியவை குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மைகள் நிறையா இருந்தாலும் சில தீங்குகளும் இருக்குது, சில குறைபாடுகளும் இருக்குது. என்னென்னா நமக்கு தான் பொரி நல்ல வாய்ப்பாக கிடைக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா அது நீரிழிவு நோய் இருக்கு இல்லையா, சர்க்கரை நோய் அது உண்டாக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அளவோடு சாப்பிட்டுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவு, 2 கைப்பிடி அளவு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் கார்போஹைட்ரேட்டு இல்லையா, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறனால உடல் கொஞ்சம் குண்டாயிடும். அதிகமாக சாப்பிட்டா குண்டாயிடும், அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை நோய் வரும். இதை நீங்கள் கவனித்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டுக்கு நல்லா டெய்லி சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனையே வராது நமக்கு.
அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த தகவலை எப்படி தெரியும்னு நீங்கள் சிந்திக்கலாம். படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அனுபவித்து பார்த்துட்டு நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.